மச்சான்னு சொல்லி சொல்லிட்டு சொல்லி சொல்லியிருப்பீங்க. நீங்கள் தான் வந்து பிஸியாக இருக்கேன், இல்லை அந்த கதை மேட்ச் ஆகலைன்ற மாதிரி உங்கள் பதிலெலாம் சொல்லியிருக்கீங்க. ஒருவேளை விஜய் தேவரகொண்ட போகிற அவருக்கு போடுற மெசேஜ் எனக்கு தெரியாமல் போட்டிங்களோன்னு நினச்சி பார்த்தேன். அப்புறம் நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது கூட உங்கள் நீங்கள் கதை சொன்ன விதம், பர்சனாலிட்டி எல்லாத்தையுமே வந்து ரொம்ப மலைச்சி தான் பார்த்துட்டு இருந்தேன். நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே வந்து இந்த படத்தை பண்ணிடணுன்ற முடிவோடு தான் மீட் பண்ணேன். ஃபஸ்ட் ஹாஃப் சொல்லும்போது வேறு லெவல் பட்ஜெட்டு. இந்த படத்தெல்லாம் வந்து நான் வழக்கமாக மீடியம் பட்ஜெட்டாகவே பண்ணி பழக்கப்பட்டேன்னா வந்து இந்த பட படத்தை பண்ண முடியுமான்னு என்னால் வந்து நோன்னு சொல்ல முடியாது.
புரியுது.
வந்து கேட்குறது அருண் பிரபுவாச்சு, சரின்னு ஒத்துக்கிட்டேன். கதை வேறு பயங்கரமாக இருந்துச்சு, ஒரு வழியே இல்லை பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு. செகண்ட் ஹாஃப் கேட்டு முடித்தேன். எனக்கு கதை கதை புரியல. ஏன்னா ஃபுல்லாக அரசியல். அரசியல் பொறுத்த வரைக்கும் பெரிய அறிவுலாம் எனக்கு கிடையாது. சரி, ஏதோ அருண் பிரபு தானே சொல்கிறாரு, கண்டிப்பாக அருவியில் நிறைய அரசியல் பேசியிருப்பார், மக்கள் சார்ந்த அரசியல் நிறைய இருக்கும் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நானும் பண்ணிடலாம். பொருள் செலவு ரொம்ப
அதிகம், கருத்துக்களும் வேற வேற லெவலில் தெரிக்குது. ஓகே, ஆ ஓகேவா? இப்போ வேற மைக் மாற்றிடலாமா? இது ஓகேவா?
ஓகே ஓகே,
ஏதோ ஏதோ கேபிள் கட்டாக இருக்கு போட்டுருக்கு பாருங்க.
ஒரே நிமிஷம்.
ஓகேவா? இப்போதான் வரலையா?
ஓகே,
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருந்து வரலையா?
இப்போதான்
இப்போ one two three one.
Okay, அது மட்டும் கொஞ்சம் சரி பண்ணு.
Cable cable வரலையா?
Hello check,
One two one two
வருதுங்களா?
one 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 two one two.
hello check, hello.
கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்.
கதிர், எனக்கு தெரிஞ்சு நீங்க பாடுனீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் கருத்து
வந்துச்சா? வரலையா?
சார். எனக்கு தெரிஞ்சு அவர் சூப்பரா பாடுவார் சார். அவர் பாடினா
சரி,
மைக் வராத போது தான் பாட சொல்லுவியா? டேலண்ட்டை வேஸ்ட் பண்ண பார்க்குறேன்.
எல்லா சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ்லாம் எடுத்துட்டு தான் சொல்ல முடியும்.
இப்போ வந்துருச்சா? இல்லையா? என்ன ப்ராப்ளம்? கேபிள் கட்டா இருக்குமா? One two one two one. ஓகேவா?
ஓகேவா?
ஓகேவா? ஓகே.
Sorry for inconvenience.
வரல வரல.
இந்த மைக் கேட்குதா?
இல்லை, மைக்கில் இல்லை, அங்கே போகிற சிக்னல் ஏதோ பிரச்சனை. ஓகேவா? ஓகேவா? All okay?
Sorry
ஒருத்தர் இல்லைன்றாரு. வரலையா? வருதா?
சார், ஒரே நிமிஷம். மைக் வருதா? வருதுன்னா தம்ஸ் அப் மட்டும் கொடுங்களேன். வருது. ஓகே, போயிடலாமா? Okay, thank you sir, thank you.
Okay,
So first half கேட்ட உடனே வேற.
பட்ஜெட் அதிகம்.